விருச்சிக ராசி லேடிஸ், பொதுவாக இந்த விருச்சிக ராசி லேடிஸை வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பேர் கேட்குற கேள்வி ஒண்ணுங்க. அவங்க வந்து பாருங்க, மனதளவில் அவங்க ரொம்ப ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டாங்க. ஜோதிடர்கள் சொல்றாங்க பார்த்தீங்களா, இது வந்து துன்பப்படுறதுக்குனே ஒரு ராசி, இன்னலுக்குனே ஒரு ராசி, கஷ்டத்துக்குனே ஒரு ராசி, இதெல்லாம் உண்மை. ஆனா அந்த இன்னல், கஷ்டம், துயரம், துக்கம், பொதுவாகவே விருச்சிகம் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, எங்க அம்மா மாதிரி எனக்கு அம்மா கிட்ட அன்பு கிடைக்கல, அதனால எங்கிட்ட நிறைய உண்மையான தாய் அன்பு வேணும். அதுக்கப்புறம் மேரேஜ் லைஃப் பெருசா வந்து நல்லபடியா அமையல்னாலும் இவங்க வந்து பாருங்க நல்லபடியா வாழ்வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி லேடிஸ். பொதுவா இந்த விருச்சிக ராசி லேடிஸை வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பேர் கேட்குற கேள்வி ஒண்ணுங்க. அவங்க வந்து பாருங்க, மனதளவில் அவங்க ரொம்ப ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளான்னைக்கு ஒன்று பேசுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணா பொதுவாக சொல்றாங்களேங்க, சந்திர நீச்சம் அடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்றாங்களேங்க. கொஞ்சம் ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவங்க சந்திர நீச்சம் கூடிய நீச்சம் அடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்றாங்களேங்க. அதே மாதிரி எட்டாம் பாவத்து ராசி, காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம், அந்த பிள்ளை அவங்க லைஃப்லாம் வந்து பெருசா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. நம்ம பிள்ளைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம புள்ள வாழ்க்கையும் சேர்ந்து கெட்டுருமேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க எப்பயுமே ஒரே மாதிரி வந்து மனதளவுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளா இருக்க மாட்டேன்னு சொல்றாங்களேங்க, இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களேங்க. அப்ப விருச்சிக ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கறது உண்டு. நிறைய மிதுனம் வந்து விருச்சிகம் ஒத்து வராதுன்னு சொல்றாங்களேங்க, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கறது உண்டு. பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிகத்துக்கு மிதுனம் ஒத்து வர்றது இல்லதான். ஆனா அதுக்கும் மேல சுய ஜாதகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு ஒண்ணு பார்க்கணும். அதுலயும் வஷ்ய பொருத்தம் இருக்கா, யோனி பொருத்தம் இருக்கா, மகேந்திர பொருத்தம் இருக்கா, எது இருக்கோ இல்லையோ, வஷ்யம் இருக்கா, ரஜ்ஜு இருக்கா அப்படின்றது இப்ப நிறைய பேர் பாக்குறாங்க. பார்த்து ஜாதகம் ஒத்து வருதுன்னா தாராளமா கல்யாணம் பண்ணலாம். ஒரே முட்டா விருச்சிகத்துக்கு மிதுனம் ஒத்து வராதுன்றது உண்மையா இருந்தாலும் சுய ஜாதகம் ஓகே அப்படின்னா பண்ணி பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி விருச்சிகத்தை பத்தி மனசு இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளான்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, ஒத்து வர மாட்டாங்க. அது எதுவுமே உண்மை கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகத்தை பத்தி சொல்ற விருச்சிகம்லாம் உங்க வீட்டுல புள்ள வந்து ஒரு உங்க பையனுக்கு விருச்சிக ராசி பொண்ணு வருது அப்படின்னா அழகா கல்யாணம் பண்ணுங்க. ஜாதகம் ஒத்து வருதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ராசியை நம்ம குத்தம் சொல்லவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு தெரியும். பொதுவா இந்த விருச்சிகம் வந்து பாருங்க எட்டாம் பாவம், காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம். பொதுவா எட்டாம் பாவம் அப்படின்றதுனால எல்லாம் வந்து அது அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், அது பெருசா வந்து ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சந்திர நீச்சம் அடையிறான், இமோஷனலி இம்பேலன்ஸ் இருக்கும், ஆல்வேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கம் இருக்கும், ஆசைகள் வந்து நிறைய இருக்கும், ஆசைகள் நிறைவேறாது. கஷ்டப்படுறதுக்குனே ஒரு ராசினா அது விருச்சிகம் தான். துன்பம் அதிகமா அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசினா அது விருச்சிகம் தான். உங்களுக்கு எப்பயுமே லக்கு ஃபிளேவர் ஆகாது, ஃபேவர் ஆகாது, இப்படி நிறைய விஷயம் சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை.
ஆனா ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லுவேன். என்னங்க சொல்றீங்க நீங்க, என்னங்க சொல்ல வரீங்க, புரியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பொதுவாக வந்து பாருங்க, மற்ற ஜோதிடர்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, இது வந்து துன்பப்படுறதுக்குனே ஒரு ராசி, இன்னலுக்குனே ஒரு ராசி, கஷ்டத்துக்குனே ஒரு ராசி, இதெல்லாம் உண்மை. ஆனா அந்த இன்னல், கஷ்டம், துயரம், துக்கம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம் பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்கு அப்படின்றத மறந்துடக்கூடாது. விருச்சிகம் புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கை இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா அடுத்து நம்ம ரொம்ப பீக்ல உட்கார போறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கஷ்டமும் விருச்சிகத்துக்கு தேவைங்க. விருச்சிகம் சாதிக்கக்கூடியவர்கள் ஃபீனிக்ஸ் பறவைகள். என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்பயுமே விருச்சிகத்தை ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். விருச்சிகம் வந்து பாருங்க, இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரியே தான் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஃபீனிக்ஸை பத்தி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சூரியனுக்கு ரொம்ப, சூரியனை பார்த்து அதுக்கு ரொம்ப பிடிக்குமா, சூரியன் மேல அதீத பாசமா லவ், அதுக்கு அந்த வெளிச்சம், அதிகப்படியான வெளிச்சத்துக்கு கிட்ட, ரொம்ப கிட்டெல்லாம் போகாது, கொஞ்சம் போகும்போதே என்ன ஆயிடும்னா அது கிட்ட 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 நெருங்கும் போதே அதனோட ஹீட் தாங்காம மொத்தமா எரிஞ்சு போயிடுமா. எரிஞ்சு அந்த சாம்பல்ல இருந்து திருப்பி உயிர் தெழுமா. அதுதான் விருச்சிகம். எரிஞ்சு சாம்பல ஆயிட்டாலும் உயிர் தெழக்கூடிய ஒரு ராசி எதுன்னா விருச்சிகம் தான். கேட்கறதுக்கெல்லாம் நல்லா தாங்க இருக்குது, கஷ்டப்படுற எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றீங்களா. என் குழந்தை கூட விருச்சிகம் தாங்க, என் குழந்தை கூட விருச்சிகம் தான். நான் எப்பயுமே இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்பேன் என் குழந்தைகிட்ட. அம்மு விருச்சிகம் வந்து பையன், பட் நான் கூப்பிடுறது அம்மு விருச்சிகம் வந்து இப்படி சாதிக்க பிறந்த ராசி அம்மு அப்படிம்ப. ஐயோ தீபா எனக்கு கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு தீபா அப்படிங்கும். அந்த மாதிரி விருச்சிகம் வந்து பாருங்க, எப்பயுமே சாதிக்கிறதுக்குனே பொற பிறந்திருக்க ஒரே ராசி, ஃபர்ஸ்ட் ராசி எதுன்னா அது விருச்சிகம் தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்க வந்து பாருங்க, இந்த துன்பங்கள் துயரங்கள் பொதுவாக வந்து பாருங்க, ஏமாற்றம் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே கிடையாது. புரியுதுங்களா? துரோகம் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே கிடையாது. லவ் பண்ணாங்கன்னா லவ்ல ஃபெயிலியர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்துவாங்க, ஆஃபீஸ்னா ஆஃபீஸ்ல கொலீக்ஸ் ஏமாத்துவாங்க. ஆனா நோய்வாய்ப்படாத விருச்சிகமே கிடையாது. எது இருந்தாலும் இது அத்தனையும் விருச்சிகத்துக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, ஒரு விருச்சிக ராசி குழந்தை வந்து பாருங்க, ஒரு ஃபேமிலியில பிறக்குது அப்படின்னா, அந்த ஃபேமிலி அந்த பொண்ணு பிறக்குது அப்படின்னும் போது ஆஹ் ஃபேமிலியில வந்து பாருங்க, அந்த குழந்தை எல்லாரு கூடயும் ரொம்ப பாசமா இருக்கும், ரொம்ப பாசமா இருக்கும். விருச்சிகம் உண்மையான அன்பை எதிர்பார்க்கும். அம்மா அம்மா நம்மளுக்கு அம்மா பெரும்பாலான விருச்சிகத்துக்கு வந்து பாருங்க, ஆஹ் சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் விருச்சிகம் இருக்காங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்ஸ்க்கு அம்மானோட அன்பு கிடைக்கிறது இல்லைங்க. நான் பார்த்த வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட்ஸ் தான் கிடைக்குது. அப்ப பொதுவாகவே விருச்சிகம் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, எங்க அம்மா மாதிரி எனக்கு அம்மா கிட்ட அன்பு கிடைக்கல, அதனால எங்கிட்ட நிறைய உண்மையான தாய் அன்பு வேணும்னு ஆசைப்படுவாங்க. அம்மா கிட்ட அன்பு கிடைச்சவங்க என் மனைவி அந்த மாதிரி பயங்கர அஃபெக்ஷனேட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. லேடிஸு என் ஹஸ்பண்ட் எனக்கு எங்க அப்பா மாதிரி பயங்கர பாசமா இருக்கணும், உண்மையான அன்பு தாய் அன்புன்னு சொல்லுவாங்களே அது வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பெரும்பாலும் அது கிடைக்கிறது இல்லை, ஓகேங்களா? ஸோ குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க, ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா இருப்பாங்க. குழந்தைங்க தாத்தா பாட்டி மாமா மாமி அண்ணன் தம்பி எல்லாரு கூடயும் பயங்கர பாசமா இருப்பாங்க. குழந்தைங்க வளருது, வளர்ந்து ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோ. விருச்சிகம் எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஸா பழகணும்னு ஆசைப்படும், எல்லாரு கூடயும் உண்மையா பழகும். சின்ன பிள்ளைங்க ஒரு எட்டாவது படிக்கிற பிள்ளையா இருந்தா கூட அந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அமையறது இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொண்ணுங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துவாங்க, இந்த பொண்ணுங்களை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்துக்கு, எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே குழந்தைங்க தானே, பட் ஏதோ ஒரு காரணத்துக்கு இவங்க அவங்க வந்து இவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட பொண்ணு இப்போ இந்த பொண்ணு வந்து காலேஜ் போகுது காலேஜ் போகுது இந்த பொண்ணு லவ் பண்ணுமா? சாலிடாக லவ் பண்ணும். ஏன் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு வந்து பாருங்க ரியல் அஃபெக்ஷன் தேவை, எப்பயுமே சாயறதுக்கு ஒரு தேல் தோல் தேவை, எனக்கு வந்து ஆறுதலுக்கு எப்பயுமே ஒருத்தவங்க தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ்ல விருச்சிகமும் ஒண்ணுன்னு சொல்லலாம். சரி, இந்த பொண்ணு லவ் பண்ணுமா? லவ் பண்ணும்போது மிதுனத்தை லவ் பண்ணா நான் முன்னமே சொன்ன மாதிரி பெருசா ஒத்து வர்றது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் லவ் பண்றாங்க அப்படின்னும் போது இந்த பொண்ணுக்கு ஒரு விருச்சிக ராசி பொண்ணு என்ன மாதிரி ஒரு பையனை பார்த்தா பிடிக்கும் அப்படின்னா பையன் ரொம்ப ஆளுமையா இருக்கணும், ஆஹ் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணிவான பையனா இருக்கணும், தைரியமான பையனா இருக்கணும். அப்படி இருந்தா பிடிக்கும். பார்த்தா இந்த பொண்ணு வந்து லவ் பண்ணும், அட்ராக்ட் ஆயிடும், உடனே லவ் பண்ண ஆரம்பிக்கும். லவ் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப சின்சியரா லவ் பண்ணும். அன்லஸ் அதர்வைஸ் மிதுனமா இருந்துச்சுன்னா அது பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா லவ் பண்ற பையனையே வந்து கல்யாணம் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நிறைய வந்து பாருங்க, நான் முதலே சொன்ன பேசும்போதே லவ் ஃபெயிலியர் இல்லாத விருச்சிகமே கிடையாது. இந்த பொண்ணு ரொம்ப சின்சியரா லவ் பண்ணும், அந்த பையன் டைம் பாஸ்க்கு லவ் பண்ணியிருப்பான். அந்த பையனுக்கு நாலு லவ் இருக்கும், அதுல ஒரு லவ் இந்த பொண்ணா இருக்கும். ஆனா இந்த பொண்ணுக்கு அது தெரியாமே சின்சியர் லவ் பண்ணும், ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி யாராவது ஒருத்தவங்க ரொம்ப பாசமா இருந்தா அந்த பொண்ணு நம்பும், ஏமாறும். ஒரு லவ் ரெண்டு லவ் ஃபெயிலியர் ஆகும். ஒரு சில பிள்ளைங்க ஒரு லவ்வோட ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா விட்டுருவாங்க. அப்பா அம்மா சொல்ற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆஹ் பெரும்பாலும் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பரா அமையிறாங்களா அப்படின்னு கேட்டா அமையறது இல்லை. லவ்வரும் வந்து பாத்தீங்கன்னா துரோகம், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்ல துரோகம், லவ் பண்ணும்போது துரோகம், ஹஸ்பண்ட் பார்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஏமாத்துற ஹஸ்பண்ட் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு விருச்சிகத்துக்கு. ஹஸ்பண்ட் பார்ட்டும் பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க உண்மையான அன்புக்காக அவங்கள வந்து லவ் பண்ணியே கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா உண்மையான அன்பு மட்டும்தான் எதிர்பார்ப்ப பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்க இவங்க கிட்ட லவ் மட்டும் எதிர்பார்க்கல, இவங்களோட வசதி, இவங்களோட ஸ்டேட்டஸ், இவங்க மூலியமா நம்மளுக்கு என்ன வருது, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்க வீட்டுல எவ்வளவு போடுவாங்க, இந்த பொண்ணு என்ன சம்பாதிக்குது அப்படின்ற ஒரு எக்கனாமிக்கல ஒரு கால்குலேட்டிங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கல் கால்குலேஷன்ல தான் இவங்களை கல்யாணம் பண்ணியிருந்திருக்க வாய்ப்பு உண்டு. சரி, அதுக்கப்புறம் மேரேஜ் லைஃப் பெருசா வந்து நல்லபடியா அமையல்னாலும் இவங்க வந்து பாருங்க நல்லபடியா வாழ்வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க இவங்களோட கேரியர் தான் இவங்களோட லைஃப்ல ஒரு பிரதானமான விஷயமா இருக்கும். இப்ப நம்ம லைஃப்பை திருப்பி பா திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்க்கும்போது நிறைய பேருக்கு அவங்களோட சைல்டுஹுட் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களோட லவ் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களோட ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி விருச்சிகம் திரும்பி பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு எதுன்னு பார்த்தா எதுவுமே இருக்காது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் வனாந்திரமா இருக்கும், வெறும் பாலைவனமா இருக்கும். அப்ப இவங்களோட சந்தோஷம் என்ன? இவங்களோட படிப்பு, இவங்களோட கேரியர், இவங்களோட ஆளுமை, இவங்களோட சாதிக்கும் திறன், இதுதான் இவங்களோட கேரியர், இவங்களோட ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விருச்சிகமும் நேரா போய் நின்னுக்கணும், கண்ணாடி முன்னாடி நின்னுக்கணும். எனக்கு நான் தான். இந்த அஜித் சார் ஒரு படத்துல சொல்லுவார் பார்த்தீங்களா, என் வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டோ ஒவ்வொரு நிமிஷமோ ஒவ்வொரு மணி துளியும் ஒவ்வொரு நாளும் நானா செதுக்கிக்கந்து அப்படின்னு. அந்த மாதிரி விருச்சிகம் தானா செதுக்கிக்கூடியவங்க, சுயம சிற்பிகள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க இவங்களோட கேரியர் தான் இவங்களோட ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போ வந்து பாருங்க, நான் வந்து படிக்கலைங்க அப்படின்னு சொல்ற விருச்சிக ராசி லேடிஸும் அவங்களோட கைத்தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த கைத்தொழில் உங்களுக்குள்ள இருக்க திறமையை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க, அந்த திறமையில சாதிங்க. அதுதான் நான் சொல்ற ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில், கடல் சம்பந்தப்பட்ட தொழில், யூனிஃபார்ம்டு சர்வீசஸ். ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம்ன்றதுனால almost all uniformed services cover ஆயிடும். எக்ஸ்போர்ட், இம் இம்போர்ட்டு, பூமி மேல இயற்கையாவே வந்து ஒரு பற்று இருக்கும். பழைய காலத்துல வந்து பாருங்க, சில ராஜாக்கள் ம மன்னர்கள்லாம் வந்து பெரிய லெவல்ல படையெடுத்து நிறைய அந்த அவங்களோட அரசாங்கத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் விருச்சிகமா இருக்கும். இயற்கையாவே பூமி மேல ஒரு பற்று அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். ஆஹ் இப்போ வந்து பாருங்க, விருச்சிகத்துக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா? இல்லைங்க. ஃபீனிக்ஸ் பறவைகள், சாதிக்க பிறந்தவர்கள், வாழ்க்கையை புரிஞ்சுக்கினாங்கன்னா போதும், ஆஹ் அவங்க வந்து பாருங்க ரொம்ப பெரிய லெவல்ல வந்து டெவலப் ஆயிடுவாங்க. எப்படி ரிஷபமோ அந்த மாதிரி. ரிஷபம் வேற ஆங்கிள், இவங்க வேற ஆங்கிள். ஆனா சாதிக்க பிறந்த ராசியில விருச்சிகமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுவாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா, நான் தப்பு இல்லை, நீ எப்படி என்ன தப்புன்னு சொல்லலாம் அப்படின்னு, தப்பு இல்லை சொன்னா சொல்லிட்டு போட போடா அப்படின்ட்டு போ போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வராது. அது ஒரு லைட் மைனஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னாங்க குடும்ப சொத்துல வில்லங்கமும் இருக்கும், ஏதோ ஒரு விதத்துல வில்லங்கம் இருக்கும். ஆனா இவங்க நினைச்சாங்கன்னா அந்த குடும்ப சொ சொத்தெல்லாம் பிஸ்கோத்து மேட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இவங்க பெரிய லெவல்ல சம்பாதிக்கலாம், பெரிய லெவல்ல சாதனை பண்ணலாம். சாதனைக்குன்னே பிறந்த ஒரு ராசி, சாதிக்கிறதுக்குன்னே பிறந்த ராசி. பெரிய சாதனையாளர்கள் நிறைய பேரை நம்ம பாத்தீங்கன்னா விருச்சிகமா இருப்பாங்க. அவ்வளோ அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த லெவல்ல வந்து சின்ன வயசுலயே சாதிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கும். இவங்களுக்கு வந்து பாருங்க, இந்த உஷ்ணம் சார்ந்த நோய்கள், மூலம், பௌத்திரம், இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அதான் நான் முதலே சொன்னேனே, நோய்வாய்ப்படாத விருச்சிகமே கிடையாது. ஆனா நோய்வாய்ப்படுறதும் வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன வயசுலேயே வருதுன்னா அடுத்து பயங்கர கான்ஷியஸா இருப்பாங்க. இதை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, பயங்கர ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்ஸ் எடு, இதை சாப்பிடு அதை சாப்பிடு, ஒவ்வொருத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா வடக்கு, நார்த் ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கும். கலர்ஸ் எது ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கும் அப்படின்னா ரெட்டு, எல்லோ, ஆரஞ்சு, மைல்டு, இந்த சன் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்கம்மா, இப்போ இந்த விருச்சிகத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா என்னம்மா சொல்லுவீங்க அப்படின்னா, இல்லைம்மா நான் ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவேன். ஒன்று ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்னு சொல்லுவேன். இன்னொன்று பிறருக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லுவேன். மூணாவது வந்து சாதிக்கிறதுனே பிறந்தவங்க, சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லுவேன். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க.
நாங்களும் எங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்போ சுய ஜாதகத்தை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேலே பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.